Tube Tamil வணக்கம். பிரான்ஸ் ஹைப்பர்சோனிக் அணுகுண்டு ஏவுகணைகளை ஐரோப்பா முழுவதும் பரவலாக்கம் செய்ய இருக்கின்றது. அதிர்ச்சி செய்தி. பாப்பரசர் நிலை கவலைக்கிடம், அனைத்து சிகிச்சைகளும் நிறுத்தப்பட்டதாக அறிவிப்பு. அமெரிக்காவினுடைய முக்கிய அரசியல் குழுவினர் கிரீன்லாந்து சென்றதை டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் முதல் தடவையாக பகிரங்கமாக எதிர்த்திருக்கின்றார். தேவையற்ற ராஜதந்திர நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்று அவர் பகிரங்கமாக கூறியிருப்பது அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு ஜூ டர்ன் என்று வர்ணிக்கப்படுகின்றது. இந்த மூன்று முக்கிய செய்திகளும் மாலை நேரத்தில் உலா போயிருக்கின்றன. முதலாவது முக்கியமானது, அமெரிக்கா ஐரோப்பாவை கைவிடலாம். அமெரிக்காவினுடைய 100 அணுகுண்டுகள் B-61 இலக்கம் உடையவை. இவை 6 ஐரோப்பிய நாடுகளில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அணுகுண்டு வலையாக்கத்தின் மூலம்தான் 1945ஆம் ஆண்டில் இருந்து ஐரோப்பா அமெரிக்காவினுடைய அணுகுண்டு பாதுகாப்பு குடைக்கு உள்ளே வந்திருந்தது. இது ஐரோப்பாவிற்கான ஒரு பாதுகாப்பாகவும் அமைந்திருந்தது. சோவியத் ரஷ்யாவிடமிருந்து வரக்கூடிய தாக்குதல்களையும் தடுக்கக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது ரஷ்யாவுடன் அமெரிக்கா உறவு கொண்டிருப்பதும், ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு சிறந்த மனிதர் என்று வர்ணித்திருப்பதும், அமெரிக்கா அடுத்த கட்டமாக இந்த பாதுகாப்பு குடையை இழுத்து மூடினால் ஐரோப்பா குடையில்லாமல் மழைக்குள் நின்றது போல ரஷ்யாவினுடைய தாக்குதல்களுக்கு உள்ளேயும் சிறு அளவிலான அணுகுண்டு தாக்குதலையும் சந்திக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதை எதிர்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஹைப்பர்சோனிக் அணுகுண்டு ஏவுகணைகளை நிறுத்த வேண்டும். மிக விரைவாக செல்லக்கூடிய இந்த ஏவுகணைகளை உருவாக்குவதில் பிரான்ஸ் வல்லமை மிக்க நாடாக இருக்கின்றது. இதன் ஓர் அங்கமாக கிழக்கு பிரான்சில் தளம் ஒன்று உருவாக்கப்படுகின்றது. 1.5 பில்லியன் யூரோவில் இது உருவாக்கப்படுகின்றது. இது பிரான்சினுடைய 4வது பெரிய அணுகுண்டு ஏவுதளமாக இருக்கின்றது. ஜெர்மனியினுடைய எல்லையிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்படுகின்றது. ஜெர்மனியையும் பாதுகாப்பது போல. முகாமினுடைய பெயர் BA 116. 2035 அமெரிக்காவினுடைய விமானம் அல்ல, பிரான்சினுடைய அதிசிறந்த போர் விமானமாகிய ரஃபேல் F5 40 விமானங்கள் அணுகுண்டு ஏவுகணைகளுடன் தாங்கி நிற்கக்கூடியவாறு இந்த முகாம் அமைக்கப்படுகின்றது. பிரான்சினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ASN 4G என்ற பெயரை கொண்டிருக்கின்றது. இப்போது மிகவும் ஆபத்தான நிலையில் ஐரோப்பா இருக்கின்றது. இனி ஐரோப்பா சொந்த காலில் தன்னைத்தானே பாதுகாக்க வேண்டும் என்று பிரான்சிய அதிபர் எமானுவல் மேக்ரோன் அறிவித்திருக்கின்றார். இந்த அணுகுண்டை எதற்காக நாங்கள் அமைக்க வேண்டும்? நாம் ஒன்றும் போர் புரிவதற்காக இதை அமைக்கவில்லை என்றும், போர் ஒன்று வராமல் தடுப்பதற்கே நாம் போராடி கொண்டிருக்கின்றோம், அதன் ஓர் அங்கமாக தற்பாதுகாப்பு அணுகுண்டுதான் இது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ரஷ்யாவிடமிருந்து அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இந்த அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கு அமெரிக்காவினால் முடியாமல் அமெரிக்கா பல்டி அடித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அட்டோம் பாதுகாப்பு குடை 100 B-61 குண்டுகள் இப்பொழுது பெல்ஜியம், ஹாலந்து, இத்தாலி, ஜெர்மனி, துருக்கி, ஆகிய நாடுகளினுடைய விமானப்படை தளங்களில் பாதுகாப்பாக நிற்கின்றன. இவற்றினுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய இறுக்கமான நிலைப்பாடுகள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே செல்லுகின்றது. வெனிசுலா நாட்டிற்கு எதிராக அவர் திரும்பியிருக்கின்றார். வெனிசுலா நாடு வங்குரோத்து நிலை அடைந்து நாடே இல்லாமல் கலாப்ஸ் நிலைக்கு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றது. இந்த நாட்டில் இருந்து ஆயிலை வாங்குகின்ற நாடுகள் அமெரிக்காவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற பொழுது அந்த நாடுகளுக்கு தண்டனை வரி விதிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். எனவே வெனிசுலா நாட்டிடம் இருந்து ஆயில் வாங்கக்கூடாது, வாங்கினால் அமெரிக்காவிற்குள் இறங்கும் உங்களுடைய பொருட்களுக்கான வரிகள் 25% உயர்வடையும் என்று கூறியதன் பின் சீனா கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. வெனிசுலா நாட்டின் பல அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டிருக்கின்ற சீனா இதனால் நேரடியாக பாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இப்பொழுது சூடான விடயமாக இருப்பது அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD வேன்ஸினுடைய மனைவி உஷா வேன்ஸ் இப்பொழுது கிரீன்லாந்தில் நிற்கின்றார். இவரோடு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வேல்ஸ், அத்தோடு சக்தி வள அமைச்சர் கிறிஸ் ரைட் ஆகியோருடைய குழு கிரீன்லாந்தில் சென்று இறங்கி இருப்பது சாதாரணமான பயணம் அல்ல, அனுமதி பெறாமல் நடத்தப்பட்ட பயணம் என்றும் இவ்வாறான பயணங்களை பார்த்து கொண்டிருக்க முடியாது, இது மிகப்பெரிய தேவையற்ற அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்றது, மிகப்பெரிய ராஜதந்திர நெருக்கடியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கூறியிருக்கின்றார். இப்படி ஒரு விவகாரத்தை கையாள்வதானது சர்வதேச ரீதியான நெறிமுறைகள் இருக்கின்றன. அந்த நெறிமுறைகளை செய்யாமல் கத்துக்குட்டித்தனமான ஒரு வேலையை செய்திருக்கின்றார்கள் என்பதை அவர் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். இதற்கு முன்னதாக அமெரிக்கா இப்படி சிறிது சிறிதாக வந்து கொண்டிருக்கின்ற இந்த வரவை கண்டும் காணாதது போல இருப்பதற்கான காலம் கடந்து இப்பொழுது எல்லை மீறி சென்று விட்டது. இது சாதாரண தனிப்பட்ட விஜயம் என்று அமெரிக்கா கூறினாலும் வந்திருப்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அமெரிக்க உப அதிபரனுடைய மனைவி, அதை தவிர அமெரிக்க பொருளாதாரத்திலும் படைத்துறையிலும் சக்தி மிக்கவர்களாக இருப்பவர்கள் வந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய வரவு முறைப்படி அறிவிக்கப்படாமல் தான் தோன்றித்தனமாக நடந்திருப்பதானது உண்மையில் அரச முறை சார்ந்தது அல்ல. இதே செயலை அமெரிக்காவிற்கு சொந்தமான ஒரு தீவில் இன்னொரு நாடு செய்திருந்தால் அமெரிக்கா கண்டும் காணாதது போல இருக்குமா என்பது கேள்விக்குறி. தன்னுடைய நாட்டில் வந்து குடியேறி இருக்கின்ற அகதிகளை கூட உடனடியாக நாடு கடத்துவதற்கு உத்தரவிட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய நாட்டிற்குள் வேறு நாட்டவர்கள் அகதிகளாக வரக்கூடாது என்று சுவரை எழுப்பியிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாண்டிற்குள் மட்டும் அந்த நாட்டினுடைய அரசிற்கு விருப்பம் இல்லாமலும் அந்த நாட்டை வைத்திருக்கின்ற டென்மார்க்கிற்கு விருப்பம் இல்லாமலும் அவர்களுடைய அனுமதியை கோராமலும் வந்திறங்கி இருப்பதானது ஊருக்குத்தான் உபதேசம் உனக்கல்லடி பெண்ணே என்பது போல இருக்கின்றது என்கின்ற பொருளை தமிழில் தரக்கூடியவாறு மெட்ட ஃபிரெடரிக்சனுடைய காட்டமான கருத்து தெரிவித்திருக்கின்றது. இந்த கருத்தை டென்மார்க்கில் இருக்கின்ற SF கட்சி, ரடிக்கல வென்ஸ்ட்ரா போன்ற கட்சிகள் வரவேற்றிருக்கின்றன. அமெரிக்காவிற்கு எதிராக டென்மார்க் கதைத்திருப்பதானதும் அமெரிக்காவை இப்படியே இதே வழியில் விட முடியாது என்ற நிலைப்பாட்டை எடுத்திருப்பதும் வரவேற்கப்படக்கூடிய செயல் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தன்னோடு உறவு வைத்திருக்கின்ற ஒரு நாட்டின் மீது இப்படி பொறுப்பற்ற விதமான அணுகுமுறையை அமெரிக்கா செய்வதானது அமெரிக்காவிற்கு எதிர்காலத்தில் பலத்த நஷ்டங்களை ஏற்படுத்தும் என்றும், இது டென்மார்க் என்ற நாட்டிற்கு மட்டும் நடைபெறுவது அல்ல, தங்களுடைய நாட்டிற்கும் எதிர்காலத்தில் இதுதான் கெதி என்று நினைத்து மற்ற நாடுகள் அமெரிக்காவிற்கு எதிரான வேலைகளை செய்கின்ற பொழுது அமெரிக்கா இதனால் பெரும் பொருளாதார பின்னடைவுகளை சந்திக்கும் என்றும் அதற்கான தண்டனைகளை பெற வேண்டிய நிலை வரும் என்றும் SF கட்சி தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் நடைபெறுகின்ற போரை நிறுத்துங்கள், பேச்சுக்களை நடத்துங்கள் என்று கூறிய பாப்பரசர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளை நடத்துவார் என்று கூறியிருந்தார்கள். இப்பொழுது அவருடைய நிலை கவலைக்கிடம் என்றும் அவருக்கான சிகிச்சைகள் யாவும் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 28ஆம் தேதி மாசி மாதம் மோசமாக மூச்செடுக்க முடியாத நிலையில் பாப்பரசர் இருந்தார். இப்போது அவர் மேலதிகமான மருத்துவ சிகிச்சைகளை வழங்கினால் அவருடைய இதர உறுப்புகளும் பாதிக்கப்படும் என்பதனால் அனைத்து சிகிச்சைகளையும் நிறுத்தி இருக்கின்றோம் என்று ரோமில் அமைந்திருக்கின்ற பழைய வைத்தியசாலை பிரிவு வைத்தியர் செர்ஜியோ அல்பரி தெரிவித்திருக்கின்றார். வைத்தியத்தை நிறுத்துவதை விட வேறு வழிகள் இல்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். பாப்பரசருக்கு முதலில் மூச்சு குழாய் அழற்சியும் பின்னர் நிமோனியாவும் ஏற்பட்டது. அவருக்கு இப்பொழுது 88 வயது. கடந்த 12 வருடங்களாக பாப்பரசராக இருக்கும் அவருக்கு இதுபோல மோசமான சுகயினங்கள் முன்னர் வரவில்லை. பாப்பரசர் பதவியில் இருந்து அவர் சந்தித்திருக்கின்ற மிக மோசமான நிலை இதுவாகும். கடந்த 2 வருடங்களாக பாப்பரசரனுடைய உடல்நிலை இப்படி அடிக்கடி பிரச்சனையை சந்தித்து வந்திருக்கின்றது. ஏற்கனவே இளம் வயதில் நுரையீரலில் ஒரு பகுதி அவருக்கு நீக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் சுவாசிக்கும் உறுப்புகளில் பல பிரச்சனைகள் அவருக்கு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.